ஏன் மாமா?
என்ன பிரியா?
என்ன இருந்தாலும் உனக்கு எங்க அண்ணனை விட தைரியம் கம்மிதான்.
எதை வச்சு சொல்ற அந்த மாதிரி?
ஆமா, முத நாள் காதலிச்சான், மறுநாள் கை பிடிச்சான். நீயும் நான் பிறந்ததுல இருந்து லவ் பண்ற. என்ன பிரயோஜனம்?
இங்க பாரு, என்ன பார்த்து சொல்லு. ஒரு நாள் காதலிச்சா, ஒரு நாள் கை பிடிச்சா, மறுநாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ஆமா. ஆமா.
அப்ப நாங்க மட்டும் என்ன பண்ணோம்?
என்ன பண்ணீங்க?
வேலூர்காரன் கல்யாணம் பண்ண விடாம உன்னை மடியில தானே படுக்க வச்சிருக்கேன்.
எல்லாம் சரி, ஆனா ஊரறிய கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி எப்ப மாமா பெத்துக்கிறது?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்.
கல்யாண மண்டபம் பார்த்து புக் பண்ணியாச்சு, கல்யாண பத்திரிக்கை அடிச்சாச்சு, சமையல்காரில இருந்து விருந்து வரைக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு, மாங்கல்யம் முதல் கொண்டு எல்லாமே வாங்கியாச்சு.
ஆ. ம்.
நாளையில இருந்து பத்திரிக்கை கொடுக்க போறோம் தெரியுமா உனக்கு?
என்ன மாமா சொல்ற, நிஜமாவா?
ஆமா, நிஜமா தான் சொல்றேன்.
அப்ப எங்க அம்மா அப்பாக்கு?
அம்மா அப்பாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் முறையா தான் எடுத்துட்டு போய் பத்திரிக்கை கொடுக்க போறோம்.
அப்ப அந்த வேலூர்காரனை என்ன மாமா பண்றது?
வேலூர்காரனுக்கு இங்கே இருந்து கொரியர் அனுப்பிச்சு விட்டுருவோம் பத்திரிக்கைய.
ஏ.
ஏனுங்க காலையில இருந்து இப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். இந்தாங்க இந்த பச்சை தண்ணி, இதையாவது குடிங்க. ஊர்ல உலகத்துல இல்லாததையே நம்ம மகன் பண்ணி போட்டான், அவனை ஆசைப்பட்டான் கட்டிக்கிட்டான். அதுக்கு போய் நீங்க ஏனுங்க இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க?
எப்படி இருக்கும் ஊருக்குள்ள நான் தலை நிமிர்ந்து நடப்பேன். ஊருக்குள்ள காதலிச்சவன்லாம் ஊரை விட்டே தள்ளி வச்சவன் நானும். இப்ப என் பிள்ளைய ஒருத்தைய காதலிச்சு வீட்டுக்கு கூட்டிக்கு வந்தான்னா அதை பாத்துக்குந்தா ஊருக்குள்ள 4 பேர் காரி துப்ப மாட்டாங்க. இதை நான் ஊடா வச்சிருக்கேன், நாடக கோட்டையை ஆக்கிட்டேன்.
ஐயா வணக்கங்க. நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து வர்றோமுங்க. இங்கே நாட்டாம வீடு எங்கே இருக்குங்க?
என்ன விஷயமா பார்க்கணும்?
நாட்டாம பையன் டான்ஸில் தூள் கிளப்புறாருங்களாம். அதனால் அவரை புக் பண்ணலாம்னு வந்திருக்கோமுங்க.
ஆமாங்க.
அவர் வீடு எங்கே இருக்குங்க?
பின்னாடி.
தம்பி தம்பி கலைக்கட்டிங்க தம்பி, நீங்க ரொம்ப பிரமாதமா இருக்கீங்க தம்பி.
ஏனுங்க?
எங்க ஊர் பொள்ளாச்சிங்க.
அட்வான்ஸ் வாங்கிட வேண்டியதுதான்.
வர்ற புதன்கிழமை எங்க ஊர் மாரியம்மன் கோயில நோம்புங்க. உங்க டான்ஸை வந்து அங்க கலக்குறீங்க. இப்ப நான் தர்ற அட்வான்ஸை பிடிக்கிறீங்க.
கலக்கிறோம் மாப்பிள்ள, அட்வான்ஸ் வாங்குங்க.
நீங்க கண்டிப்பா வர்றீங்க, ஆடுறீங்க, கலக்குறீங்க. என்ன?
கண்டிப்பா கலக்கிறோம். வேற என்ன வேலை எங்களுக்கு? இந்தாங்க, 10ஆம் தேதி உங்களுக்கு தான்.
அப்ப நான் புறப்படுறேன் தம்பி. எல்லாரும்
சந்தோஷமா போயிட்டு வாங்க.
பயப்படாம போங்க, கண்டிப்பா நான் வந்து கலக்கிறேன்.
கண்டிப்பா வந்துருங்க. நாங்க வர்றோம் தம்பி.
சரிங்க சரிங்க, வந்துடுறோம் வந்துடுறோம், கண்டிப்பா வந்துடும்.
நீங்க வாங்கப்பா.
நீங்க போய் ஆக வேண்டிய பாருங்க. மாப்பிள்ள இங்க கொடுங்க. மாப்பிள்ள, நீங்க என்னைக்கு எனக்கு மருமகனா வந்தீங்களோ அன்னையில இருந்து தொழிலும் ஓஹோன்னு போகுது, பணமழையா கொட்டுது மாப்பிள்ள. உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாப்பிள்ள. மாப்பிள்ள, இந்த பணத்தை நீங்களும் கங்காவும் சேர்ந்து உங்க அம்மா கையில கொண்டு கொடுங்க. கங்கா இங்க வாமா. போங்க மாப்பிள்ள, கொண்டு கொடுத்து அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. போங்க, இது உங்க வருமானம் மாப்பிள்ள.
அம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
காலங்காலமா உங்க ஐயன் பஞ்சாயத்து பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்ல. என் மருமக வந்த நேரம் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. என் தங்கங்க நல்லா இருக்கணும்.
என்னடா நாட்டாம தலைமையில துண்டை போட்டு தனியா உட்காந்துட்டு இருக்காரு?
வேற வழி?
வா போய் ஒரு வார் வாருவோம்.
வாங்க போ.
என்னங்க நாட்டாம இங்க தன்னந்தனியா உட்காந்துட்டு இருக்கீங்க? தீர்ப்பு சொல்ற வேலை இல்லையாக்க உங்களுக்கு? எத்தனை பேரை ஊரை விட்டு தள்ளி வச்சிருப்பீங்க? ஒன்றரை மகனுக்கு ஒரு நியாயம், ஊருக்கெல்லாம் ஒரு நியாயங்களா? சொல்லுங்க நாட்டாம. பேசாம கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க.
எத்தனை காதச்சோடியை பிரிச்சு வச்சிருப்பீங்க. இப்ப நீங்களே வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கிற நிலைமை வந்துருச்சுல.
நீ நியாயமான நாட்டாமையா இருந்தா ஒன்றரை மகனையும் மருமகளையும் ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்கணும். அதை ஏன் செய்யல? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமாக்கும். ஏனுங்க சொல்லுங்க நாட்டாம.
அதான் அவரே வீட்டை விட்டு பேசாம வெளியே வந்து உட்கார்ந்துருக்காரு.
டேய் நாட்டாம ரோஷக்காரரு நாண்டுகிட்டு தொங்கிட போறாரா? மச்சான் துணை இருந்தா மலையேறி போடலாம்ல. ஓ மச்சானுங்க கூட இருந்தே குழியை வெட்டி இறக்கி போட்டானுங்க.
ஆம்பளையா இருந்தா மச்சான் அருவா எடுத்து ஒரே படம் போட்டிருக்கணும்ல.
டேய் இப்ப ஒரு ஆம்பளையும் இல்ல நாட்டாமையும் இல்ல, பாவம் அப்பா வீடா. ஆமா, இந்த கோபத்துக்கு ஒன்னும் குறைச்சிட்டு இல்லையாக்கும்.
ஊருக்குள்ள காலிப்பைய கூட ஒரு பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சாரோ? எனக்கு என் ரூட் நாட்டாமே பாத்தீங்களா?
யாரு ஒன்றரை வீடு நாட்டாமையாக்கும்?
ஆமாங்க.
அதோ அந்த கோயில பொறுத்து தூங்கிட்டு இருக்காருக்கா.
இவர் சோறு தண்ணி இல்லாம இங்க கோயில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு?
இனிமே ஒன்னும் தேர மாட்டாரு போங்கக்கா.
ஏனுங்க காலையிலயும் சாப்பிடல, மதியானம் சாப்பிடல. நம்ம மருமக கோழி குழம்பு வச்சிருக்கிறாங்க, அம்புட்டு ருசியா இருக்குதுங்க. நானும் கூட ஒரு வாய் சாப்பிட்டுருங்க. வாங்க, நீங்க வந்து ஒரு வாய் சாப்பிடுங்க. ஆனா ஏனுங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? பொள்ளாச்சிக்காரனுங்க நம்ம பையன் ஆட்டத்துக்கு சொலையா 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம இப்ப பண்ணிட்டு இருக்கிற நாட்டம் பொழப்பு விட்டு போட்டு பேசாம ஆட்டம் போட போயிடலாங்க.
ஏடி ஊருக்காருக்குதே என்ன கேவலமா பேசுறேன், நீ என்ன கேவலப்படுத்திடுவ ஊருக்கு. அந்த கூத்துக்கார பசங்க வீட்டுல இருக்கதடி நான் அந்த வீட்டு வாசப்படி கூட மிதிக்க மாட்டேன்.
அம்மா, என்னங்கம்மா அழுதுட்டு இருக்கிறீங்க? நாங்கெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஐயன் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராக்கும். அதனாலதான் எப்படி இருக்கிறீங்க? ஐயனே என்னைக்கு வாடா மாவனன்னு கூப்பிடுறாரோ அன்னைக்கு வரைக்கும் நானும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேனுங்கம்மா. இந்த ஊர்லயே இருக்க மாட்டேனுங்கம்மா. கங்கா மாமாவை கூட்டிட்டா கிளம்பலாம். ஐயன் கிட்ட நான் போயிட்டேன்னு சொல்லிருங்கம்மா. நான் வரணுங்கம்மா.
ஐயனை நல்லா பாத்துக்கோங்கம்மா.
என்ற மகன் நான் செல்லமா வளர்த்து போட்டேங்க. உங்களுக்கு வேண்டி அவன் இந்த வீட்டு விட்டு வர்றான். அவன் நல்லபடியா பாத்துக்குங்க.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. உங்க மகன் எனக்கு மருமகன் மட்டும் இல்ல, என் புள்ள மாதிரி. அவனை கண் கலங்காம நான் வச்சு பாக்குறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னைக்காவது சம்பந்தி மனசு மாதிரி எங்களை எல்லாம் கூப்பிட்டாரு, நம்ம எல்லாம் சந்தோஷமா இருப்போம். வாங்க மாப்பிள்ள போலாம், வாங்க எல்லாரும்.